நீங்கள் கேட்கவிருப்பது Thookku Thandanai சிறுகதை. எழுதியவர் Kalki. ஒலிவடிவில் வழங்குபவர் Baskar S Ayer. Thookku Thandanai. அமாவாசை இரவு. திவான் பகதூர் ஜட்ஜ் அஷ்டோத்திரமையங்கார் சுகமான பஞ்சு மெத்தை படுக்கையில் படுத்து புரண்டு கொண்டிருந்தார். என்ன புரண்டாலும் தூக்கம் வருகிற வழியாயில்லை. தலைப்பக்கத்து தலைகாணியை கால்புறத்திலும் கால்புறத்து தலைகாணியை தலைப்புறத்திலும் வைத்துக்கொண்டு பார்த்தார். அப்படியும் தூக்கம் வரவில்லை. கடிகாரத்தில் மணி அடிக்கத் தொடங்கிற்று. ஒன்று, இரண்டு, மூன்று என்று எண்ணிக்கொண்டே வந்தார். பன்னிரண்டு மணி அடித்து ஓய்ந்தது. இனிமேல் கட்டாயம் தூங்க வேண்டியதுதான் என்று ஜட்ஜ் ஐயங்கார் திட சங்கல்பம் செய்து கொண்டு கண்களை இறுக மூடினார். அப்போது அவருடைய மனக்கண்ணின் முன்பாக ஒரு பயங்கர கோரக் காட்சி தென்பட்டது. முதலில் எங்கேயோ வெகு தூரத்தில் உள்ளது போல் அந்த காட்சி மங்கலாய்த் தெரிந்தது. தூக்கு மேடையில் தூக்கு மரத்தில் ஒரு உருவம் தொங்கி லேசாக காற்றில் ஆடிக்கொண்டிருந்தது. சட்டென்று அந்த காட்சி, தூக்கு மரம், அதில் தொங்கிய உருவம் எல்லாம் வெகு சமீபத்தில் ஸ்பஷ்டமாகத் தெரிந்தது. பால்வடியும் அழகிய வாலிபனுடைய முகம். ஆனால் முகத்தில் உயிர்களை இல்லை. கண்கள் விழித்தது விழித்தபடியே இருந்தன. உயிரில்லாத அந்த கண்கள் திவான் பகதூரின் இருதயத்தை ஊடுருவி பார்ப்பது போல் அவருக்கு உணர்ச்சி உண்டாயிற்று. சட்டென்று ஐயங்கார் எழுந்து உட்கார்ந்தார். படுக்கையிலிருந்து கீழே குதித்தார். ஜன்னல் ஓரமாகச் சென்று ஜன்னல் கதவை திறந்தார்.
Sample complete. Ready to continue?